வீரந்தா கோடி கொட்டி கொடுத்தாலும் எங்க Kongu நாட்டுக்கு ஈடேது.
கட்டுத்தடிக்கார முன்னடக்க உடன் கருப்பு சேர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்கார சின்ன மலை ஏதோ வர சௌரியம் பாருங்கடி. பட்டத்து கத்தி பழ பழன்னு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டு தோற மகன் சின்ன மலை வரும் வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை கூலுங்கிட கும்மியடி எங்கும் புகழ் மிக்க சின்ன மலை அதோ வர உயரத்தை பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா கோவை கோனாக சிறந்தவனா சிங்கமன வெள்ளை கும்பலில் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீர கதைய கேளு தன்னான நானே, அது Kongu நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற Kongu நாட்டு சீமையிலே கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை அதன் நடுவுலதான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவு பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்ன மலை சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பயமறியா சிறுத்தை என பாஞ்சானே சின்னமலை, பார்த்ததுமே அருந்திடுச்சி வெள்ளக்கார ஈர கொல்ல.
சங்ககிரி மாமலையில் சிங்கத்தல சாயும் வர Kongu பூமி பரங்கியரின் குரல் வளைய நெரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடானல எங்க வானமடா சின்னமலை, கடைசி வர ஓயவில்லை அவன் பழனி மலை சேரும் வர.
ரத்தின சக்கரை புதல்வன் எங்க அத்தனை நெஞ்சிலும் முதல்வன், அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நிலைச்சான், தெய்வமாக என்றும் நம் மனசுல இருக்கான். சின்னமலை மலை சின்னமலை பேரை சொன்னாதன்னானே, அரசிலுக்கு அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீர கதைய கேளு தன்னானே, அது Kongu நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை மலை சின்னமலை பேரை சொன்னாதெல்லாம் நானே, அடசிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே. கட்டுத்தடிக்காரர் முன்னடக்க உடன் கருப்ப சர்வையும் பின்னடக்க, வட்ட பொட்டுக்காரர் சின்ன மலை இங்கே வார அழக பாருங்கடி, திண்ணைய திண்ணைய பாருங்கடி, தெருவு திண்ணைய பாருங்கடி. மன்னவன் theeran சின்ன மலை சாஞ்சிருக்கும் தன்மை பாருங்கடி, தென்னை மரத்து பாலைக்குள்ள ரெண்டு தேர இருந்து மூழிக்குது பார். மன்னவன் theeran துரத்த ஓடும் வெள்ளையன் படைய பாருங்கடி. நாட்டுக்குழைக்கே பிறந்தவன் தமிழ் நாவலர் போற்ற சிறந்தவன், சிட்டி அடித்து மேல் நாட்டாரை ஓட்டிடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம். Kummi அடி பெண்ண Kummi அடி, குனிஞ்சு நிமிந்து Kummi அடி, Kummi அடி பெண்ண Kummi அடி, குனிஞ்சு நிமிந்து Kummi அடி.
கோடி கொட்டி கொடுத்தாலும் எங்க Kongu நாட்டுக்கீடு.
இந்த சங்கம் ரெண்டாயிரத்தி பதினேழிலே அரூர்ல Kongu vellalar திருமணம் கட்டப்படுவதற்காக துவங்கப்பட்டு வேகமாக துரிதமாக கட்டி இன்றைய தினம் நாம் திறந்து வைத்திருக்கின்றோம்.
Kongu vellalar நன்கொடையாக பதினஞ்சு கோடி ரூபாய் இப்பகுதி மக்கள் வழங்கி அதன் மூலமாக இன்றைய தினம் பிரம்மாண்டமான அழகான அற்புதமான கட்டிடத்தை உங்களுக்கு Kongu vellalar பேரவை சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சங்கத்தின் மூலமாக உயர்ந்த கல்வி படிப்பதற்காக யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி போன்ற கல்வியிலை இந்த பயிற்சி கொடுப்பதற்காக இந்த அற்புதமான கட்டிடத்தை இங்கே வடிவமைத்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க Kongu vellalar பேரவையினுடைய நிதியிலிருந்து கட்டப்பட்டதாக இங்கே சொன்னார்கள். இருந்தாலும் அவரிடத்தில் நான் கேட்டுக்கொண்டேன், நான் ஒரு முதலமைச்சராக இருந்தவன், ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இப்பொழுது இந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். அண்ணன் அன்பழகன் அவரிடத்திலே நான் வைத்தேன். நாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாய நிகழ்ச்சிக்கு செல்கின்ற பொழுது அவர் மொத்தனை குத்தி விடுவார்கள் என்று சொன்னேன். இல்லை அண்ணா, அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய பள்ளியிலே படித்த மாணவர்கள் பல மதத்தை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு உன்னத நிலைக்கு உயர்த்த உயர்த்தியவர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள். ஜாதிக்கும் மதத்திற்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு அவர் பள்ளியிலே படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து நாட்டுப்பற்றோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு மனிதர் உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சி பள்ளியை நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை வைத்தார். அவரும் மரியாதைக்கு அண்ணன் சந்திரசேகரனும் நேரிலே வந்து அழைத்தார்கள். அதை பொறுப்பேற்று அப்பொழுது நான் இடத்திலே தெரிவித்தேன், இந்த பயிற்சி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களிலே நூறு சதவீதத்திலே இருபது சதவீத மாணவர்கள் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் சேர்த்து படிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக சந்திரசேகரன் அவர்கள், நான் ஆசிரியராக இருந்து வந்தவன், மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல கல்வியை போதித்த ஆசிரியராக இருந்து வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் ஏற்று அந்த வாய்ப்பை மற்ற சமுதாயத்திற்கு உருவாக்கி தருவேன் என்று சொல்லி எனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கியிருக்கிறார்.